வணக்கம்.
ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் என்னுடைய கருத்துரையை பதிவு செய்ய விரும்புகிறேன். முதலாவது, இந்த தலைப்பு ஐந்தவித்தான் என்ற தலைப்பை எடுத்ததற்கு இயக்குனரை நாம் பாராட்ட வேண்டும். நாங்கள் எங்களை போன்றவர்கள் எல்லாம் இறையியல் செய்து கொண்டிருக்கும் பொழுது அருமை நற்செய்தி திரைப்பட இயக்குனர் jramesh அவர்கள் மெய்யியல் செய்து கொண்டிருக்கிறார். இறையியலுக்கும் மெய்யியலுக்கும் அதிக வித்தியாசம் உண்டு. அறிஞர் பெருமக்கள் நீங்கள் அறிவீர்கள். இறையியல்களின் கூட்டுத்தொகுப்பு தான் மெய்யியல். மெய்யியலின் அடிப்படையில் இந்திய கலாச்சாரத்தை கிறிஸ்தவத்தோடு இணைக்கின்ற பல புதினங்கள், பல ஆய்வுகள் கிறிஸ்தவ இலக்கியத்தில் உண்டு. ஆனால் ஊடகத்தில் எந்த திரைப்படமும் இப்படி இல்லை. அந்த பணியை மிக அற்புதமாக நற்செய்தி திரைப்பட இயக்குனர் திரு jramesh அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு எப்பொழுதுமே வந்து கடிதமோ அல்லது ஒரு பதிவை அனுப்பும் பொழுது அன்புடன் அடன் பிடிக்கும் என்று போடுவார். நான் சற்று அதை மாற்றி சொல்ல விரும்புகிறேன். அவர் வன் அன்புடன் வடம் பிடிக்கும் என்று அதை நான் மாற்றி சொல்ல விரும்புகிறேன். எருசலேமுக்கும் இந்தியாவுக்கும் அவர் ஒரு தேரை வடம் பிடித்து இழுத்து வருகிற ஒரு சினிமா சித்தர் அவர். நாங்களெல்லாம் சிலுவை சித்தர் இருக்கிறோம், அவர் சினிமா சித்தராக இருக்கிறார். இந்த படத்தை குறித்து முக்கியமான ஒன்று சொல்ல வேண்டும். இந்த நற்செய்தி என்கிற வார்த்தையை மட்டும் இவர் உயர்த்தி பிடிக்கிறார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீர்கள் என்றால் எல்லா கதாபாத்திரங்களும் நற்செய்தி சொல்லுகின்றன. முதலாவது தகப்பன் சொல்கிறார். முதலாவது நடிகர் ராஜேஷ் அவர்கள், ஐயா அவர்கள் மிகச்சிறந்த தேர்வு. அவருடைய அந்த கதாபாத்திரத்தினுடைய தேர்வு சிறந்த தேர்வு. ஏனென்றால் தற்போது அவர் உங்களுக்கெல்லாம் தெரியும், யூடியூபிலே அதிகமாக புகழ்பெற்று அதிகமான பல கருத்துக்களை பேசி வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் அந்த கருத்தை சொல்லும் பொழுது அதை கவனிப்பார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு நான் இயக்குனரை பாராட்ட வேண்டும். இந்த திரைப்படத்தில் நற்செய்தியை முதலாவது தாத்தா சொல்லுகிறார், பிற்பாடு மகன் சொல்லுகிறார், பிற்பாடு பேத்தியும் சொல்லுகிறார். எவ்வளவு அழகாக அந்த கதாபாத்திரத்தை உருவாக்கியிருக்கிறார் பாருங்க. அங்கங்கே தனித்துவமாக நற்செய்தி சொல்லப்படுகிறது. அந்த சிறை கம்பிகளுக்கு பின்பாக ஒரு சாமியாருக்கு நற்செய்தி. ஆனால் டைரக்டர் பாருங்க ரொம்ப புத்திசாலி, கடைசியில் ரெவரண்டுக்கே நற்செய்தி சொல்லிட்டாங்க. கடைசியில் ஆயருக்கு பாதிரியாருக்கே ஒரு நற்செய்தி தேவைப்படுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு பெரிய சர்ச்சை என்னவென்றால், இந்தியாவிலே எவ்வளவு கருத்துக்கள் பாருங்க. இது எல்லாமே வந்து இந்த திரைப்படம் ஒரு கூட்டு சமையலாக பார்க்கிறேன். ஒரு சமையல் மாதிரி இருந்தது இந்த திரைப்படம். எப்படி கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இப்படி மசாலா எல்லாம் போட்டு ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு விருந்தை அவர் தயார்படுத்தியிருக்கிறார். இதுக்கு எத்தனை அறிஞர்கள் பின்புலமாக இருந்திருக்கிறார்கள், எத்தனை நூல்களை அவர் வாசித்திருக்க வேண்டும். ஒவ்வொன்றும் சர்ச்சையான கருத்துக்கள். இது நேரடியான அரசியல் திரைப்படம் மட்டுமல்ல, முன் அரசியலையும் சொல்லுகிற ஒரு திரைப்படம். படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிம்பாலிக் ஷாட்ஸ் நிறைய இருக்கு. அதெல்லாம் பேச ஆரம்பிச்சா நேரம் பத்தாது. நேரடி அரசியலும் இது பேசுகிறது. உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், பேச வேண்டிய இடத்த கோர்ட்டில் வச்சு பேச வச்சுட்டாரு. கோர்ட்டில் வச்சு சட்ட ரீதியாக அவர் பேச வைத்தார். பல இடங்களிலே பேசுகிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த திரைப்படத்தை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், மாரத்தான் ஓட்டப்பந்தயமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த இந்தியாவிலே கிறிஸ்தவம் என்பது ஒரு அந்நிய மதமாக, ஒரு அயலானுடைய மதமாக சித்தரிக்கப்பட்ட அந்த சூழலிலே அடிக்கடி நாங்கள் சொல்வது உண்டு, கிறிஸ்தவத்தில் சாதி இல்லை, சாதி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் கிறிஸ்தவம் வந்து சிக்கி கொண்டது, அதுதான் உண்மை. இன்னும் பல பேருக்கு பல விதமான குழப்பங்கள் உண்டு. இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் கல்யாண அகதிகள் என்ற திரைப்படத்திலே ஒரு காட்சியை வைத்திருப்பார். இந்த பூவை எடுக்க வேண்டும், பொட்டு எடுக்க வேண்டும் என்கிற ஒரு இது. அதற்கு சரியான சவுக்கடியை, சரியான மறுபதிவை நம்முடைய இயக்குனர் jramesh அவர்கள் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த திரைப்படத்தை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், இந்த கிறிஸ்தவ மெய்யியல், கிறிஸ்தவ இறையியல் அல்ல, கிறிஸ்தவ மெய்யியலை அருமையான சாது செல்லப்பா போன்றவர்கள், அருமையான தெய்வநாயகம் ஐயா போன்றவர்கள், அருமையான பாண்டித்துரை ஐயா போன்றவர்கள் எல்லாம் இழுத்து வந்ததை ஒரு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் போல, அந்த ஓட்டப்பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஓடி ஓடியாந்து அந்த தீபத்தை கொடுத்துட்டு அப்படியே அவர் நின்றுவார், அவர் அடுத்து ஓடுவார். அதுபோல இவர்களெல்லாம் சுமந்து வந்த இந்த தீபத்தை jramesh அவர்கள் கையிலே அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். jramesh அவர்கள் அடுத்த தலைமுறையின் கையிலே அதை தந்திருக்கிறார். எனவே இந்த ஐந்தவித்தான் என்கிற திரைப்படம் மிக மிக சிறந்த ஒரு திரைப்படமாக நான் பார்க்கிறேன். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். என்னுடைய சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த திரைப்படத்தை நான் மட்டும் பார்க்காமல், இது ஓடிடி தளங்கள், அருமையான தளங்கள் எல்லாம் வந்திருக்கிறது, நேரடியாக நாம் இதை வெளியீடு செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்திலே சொல்லப்படுகிற அந்த நற்செய்தியை தனித்தனியாக அதை கட் செய்து, இப்பொழுதே அதிகமாக ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டிக்டாக் போன்ற, வாட்ஸ்அப்பில் போன்ற டிக்டாக் போன்ற விஷயங்கள் எல்லாம் இதை பதிவு செய்துவிட்டால் இது இன்னும் பரவலாக போய் சேரும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தாக நான் கூறிக்கொள்கிறேன். வாழ்க. அவரை எதை சொல்லி வாழ்த்துவது என்று தெரியவில்லை, அவரை வாழ்த்தினால் அது என்னை வாழ்த்திக் கொள்வது போல. எனவே இந்த ஓட்டம் தொடர்ந்து ஓடி வரும். உருவத்தில் பெரிய ஆளாக இருந்தாலும் நானும் உடன் ஓடி வருவேன். <laughs>